மட்டமான அரசியல் செய்ய நினைத்த மம்தா கண்டித்த மோடி. இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எவ்வளவு கீழேயும் இறங்குவார்கள் என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி வருது. பொதுவாக இந்த புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் ஒவ்வொரு கட்சியும் தீவிரமான மத அரசியலில் ஈடுபடுபவை. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரின் வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக அந்த சமுதாயத்திற்காக இவர்கள் உழைத்தால் பரவாயில்லை, மாறாக பிற சமுதாயத்தை காயப்படுத்துவதன் மூலமாகவே இன்னொரு சமுதாயத்தின் வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்ற ஆபத்தான எண்ணம் கொண்டவர்கள் இவர்கள். குறிப்பாக சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கியை குறிவைத்து பெரும்பான்மையான இந்து மக்களின் மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவது இவர்களது வேடிக்கையான வாடிக்கை. ஆகச்சிறந்த உதாரணமாக சனாதன தர்மத்தையே வேறறுக்க வேண்டும் என்று உதயநிதி பேசியது உங்கள் எல்லோருக்குமே நினைவிருக்கலாம். ஆனால் மம்தா இப்போது அதைவிட ஒரு படி கீழே இறங்கி குற்றம் சுமத்த ஆரம்பித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் ராமகிருஷ்ண மடமும் பாரத சேவாசிரம சங்கமும் இரண்டு முக்கிய மடங்கள். ஆகச்சிறந்த ஆன்மீகவாதிகளை உருவாக்கிய மடங்கள் இவை. ஆனால் இந்த இரு மடங்களும் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார் மம்தா. இன்னும் ஒரே ஒரு சண்டே தான் இருக்கிறது என்று தமிழக அமைச்சர்கள் ஒரு பாதிரியாரிடம் கூறியது போல நினைத்து விட்டாரா மம்தா? ஆன்மீக மடங்கள் மீது அரசியல் சாயத்தை பூச நினைக்கிறார். இதற்கு கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கிறார் பாரத பிரதமர் narendra modi. வாக்கு வங்கிகளை குறிவைத்து எவ்வளவு கீழே வேண்டுமானாலும் இவர்கள் இறங்குவார்கள் என்று கடுமையாக சாடியுள்ளார் மோடி. மம்தாவின் இந்த குற்றச்சாட்டை இரண்டு மடங்களும் முற்றிலும் நிராகரித்துள்ளன. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று கூறுவது போல சிறுபான்மையினரின் வாக்கு வங்கிக்காக எப்போதும் மத அரசியல் செய்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு ஆன்மீக மடங்களை கண்டாலும் நடுக்கம் வரத்தானே செய்யும். மேற்கு வங்கத்தில் மம்தாவிற்கு ஏற்பட்டிருக்கும் இந்த உதறல் ஒரு தொடக்க புள்ளிதான். இந்தியாவின் மிகப்பெரிய ஆன்மீக எழுச்சியை மோடி ஏற்படுத்தியிருக்கிறார். இயற்கையாகவே ஏற்பட்டுள்ள இந்த எழுச்சி மதத்தை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது பேரதிர்ச்சி.